மாசி மகத்தை முன்னிட்டு கடலூர் சில்வர் கடற்கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏராளமான மக்கள் கூடியிருக்கிறார்கள். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் கண்ணதாசன். கண்ணதாசன், மாசி மகத்தையொட்டி அங்கு எவ்வளவு பொதுமக்கள் குவிந்திருக்காங்க? என்ன விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன?
கடலூர் வெள்ளி கடற்கரையில் மாசி மகத்தை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறதுக்கு தற்போது ஏராளமான மக்கள் வந்து குவிந்துள்ளனர். மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரம் மாசி மகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாள் மிகவும் விசேஷமானது என்றதால் ஒவ்வொரு ஊர்களிலும் உள்ள கோயில்களில் இருந்து உற்சவ மூர்த்திகளை அலங்கரித்து மினி லாரி, டிராக்டர் போன்ற பல்வேறு வாகனங்களில் கடலூர் வெள்ளி கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வந்து தீர்த்தவாரி என்பது நடைபெறும். அந்த வகையான இந்த ஆண்டு மாசி மகம் இன்று நடைபெறுகிறது. இன்று நடைபெறும் இந்த கடலூர் மாசி மகத்த திருவிழாவில் கடலூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து டிராக்டர், மினி லாரி போன்ற பல்வேறு வாகனங்களில் உற்சவ மூர்த்திகளை கடலூர் தேவனாம்பட்டினம் வெள்ளிக்கரைக்கு கொண்டு வரப்பட்டது. கடலூர் திருவந்திபுரம் தேவநாத சுவாமி, கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் பாடலீஸ்வரர், திருமாணிக்குழி முத்துமாரியம்மன், தேவனாம்பட்டினம் முத்தாலம்மன் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான புதுச்சேரி மாநிலத்தின் பல்வேறு கிராமங்களில் இருந்தும் பொதுமக்கள் உற்சவ மூர்த்திகளை அலங்கரித்து டிராக்டர், மினி லாரி போன்றவற்றில் அமர்த்தி கடலூர் தேவனாம்பட்டினம் வெள்ளி கடற்கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் அங்கு சாமிகளுக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. இந்த காலகட்டத்தில் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். மாசி மகத்தை முன்னிட்டு ஏராளமான மக்கள் தேவனாம்பட்டினம் வெள்ளிக்கடற்கரைக்கு வந்து பொதுமக்கள் மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தனர். பின்னர் அவர்கள் கடலில் புனித நீராடி வழிபட்டு சென்றனர். கடலூர் வெள்ளி கடற்கரையில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே இடத்தில் குவிந்துள்ளதால் சுமார் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கடலில் புனித நீராடுவோர் பாதுகாப்பாக கடலூர் காவல்துறை கடலோர காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அசம்பாவிதம், அதாவது குளிக்கும் போது யாரும் கடலில் மூழ்காத அளவுக்கு பாதுகாப்பு பணிகளையும் கடலோர பாதுகாப்பு படையினரும் போலீசாரும் தற்போது எடுத்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.